காவக்கார நாய்களுக்கெல்லாம் தலைவன், சிங்கத்தை விட அதிகமான பைட் ஃபோர்ஸ் கொண்ட கங்கல். சொந்த ஊர் டர்க்கி. டர்க்கியோட நேஷனல் டாகே கங்கல் தான். பைட் ஃபோர்ஸ் 743 PSI. டாக்ஸ்லேயே ஹையஸ்ட் பைட் ஃபோர்ஸ் கொண்ட டாக். கங்கலுக்கும் மற்ற நாய்களுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாய்கள் அதோட ஃபேமிலி, அதாவது நம்ம வளர்க்குறவங்கள மட்டும்தான் அதோட குடும்பமாக பார்க்கும். ஆனால் கங்கல் அந்த ஓனர்ஸ் வளர்க்குற ஷீப்பாக இருக்கட்டும், சிக்கன் எதுவாக இருக்கட்டும், அந்த எல்லா உயிரினங்களையுமே அதோட குடும்பமாக பார்த்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணும். டர்க்கியில் விவசாயிங்க அவங்களோட ஷீப்ஸை உல்ஃப்ஸ் கிட்ட இருந்தும் ஜாக்கல்ஸ் கிட்ட இருந்தும் பாதுகாக்கிறதுக்காண்டி இந்த ப்ரீடை பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று வளர்க்க மாட்டாங்க, 2 3ன்னு வளர்ப்பாங்க. ஸோ இதுங்கனால என்ன பண்ண முடியும்னா கோஆர்டினேட் பண்ணி அட்டாக் பண்ண முடியும், உல்ஃப்ஸாக இருந்தாலும் மற்ற எந்த விலங்காக இருந்தாலும். ஒரு ரியல் ஸ்டோரி, சிவாஸ் வில்லேஜ் டர்க்கியில் அஸ்லான்ற கங்கல் 3 ஓநாய்களை ஒத்தையா நின்று அடிச்சு பறக்க விட்டுருக்கு. அதனாலேயே லோக்கல்ஸ் அந்த டாகை த சைலண்ட் சோல்ஜர்னு சொன்னாங்க.